இந்த ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா ஹோம்மேடு தான். இது வந்து அற்புதமான ஃபெர்டிலைசருங்க. இந்த ஃபெர்டிலைசர் எப்படி நம்ம ரெடி பண்ணலாம்னு சொல்லி தான் வீடியோ பார்க்க போகிறோம். இதை வந்து கொடுத்தீங்கன்னா தாவரத்துக்கு பல வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறையா ஊட்டச்சத்து போகுது. ஸோ இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோ ஃபுல் டீட்டெயில் போட்டிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ பூக்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கொட்டிடும், தெரியுதுங்களா? இப்படி கொட்டிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து பிஞ்சே பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி கொட்டாமல் இருக்கிறதுக்கு தான் ஒரு சின்ன டிப்ஸ் இன்னைக்கு பார்ப்போம். ஆர்கானிக்காக எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இது உங்களுக்கு எல்லாம் தெரியும், இது வந்து வாழைப்பூ, இது நாட்டு சக்கரை. நம்ம இதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஃபெர்டிலைசர் ரெடி பண்ண போகிறோம். இந்த வாழைப்பூ இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து சின்ன சின்னதாக எவ்வளோ சின்னதாக நறுக்க முடியுமோ நறுக்கிங்க. இதை பார்த்து இந்த காரை வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸில் ஆச்சுன்னா போகவே போகாது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக லாங்கில் வச்சு வெட்டிக்குங்க. இந்த மாதிரி நல்லாவே சின்னதாக வெட்டிக்குங்க. வாழைப்பூ கிடச்சதுன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு அறுவடை கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணும்போது பாருங்க, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கங்க. இந்த ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ நாள் வேணால் வச்சு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு சில ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா ஒரு டைமிங் இருக்கும், பட் இதுக்கு அப்படி இல்லை. உங்களுக்கு இது தீர்ற வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஃபெர்டிலைசரை. இந்த நாட்டு சக்கரை வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் போட்டிருக்கிறது அளவுக்கு அதே மாதிரி இன்னொரு பங்கு நம்ம போடணும், இது பத்தாது. இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி ஒரு 7 நாள் வச்சுக்கலாங்க. மாடி தோட்டத்துக்குன்னா 7லேருந்து 14 நாளுக்குள்ள நம்ம எடுத்துக்கலாம். இதே வந்து நீங்கள் தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து 14 நாள் தேவைப்படுங்க. நான் உங்களுக்கு 7 நாள் கழித்து காட்டுறேன்.
என்னையோட பார்த்தீங்கன்னா வந்து 14 நாள் ஆச்சுங்க நான் போட்டு. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு பாருங்க லிக்விட் வந்து தெரியுதுங்களா? இதுதான் நமக்கு ஃபெர்டிலைசர். இதை நம்ம எடுத்துடலாம், எப்படின்னு பார்க்கலாம். நல்லா சேக் பண்ணிக்கலாங்க.
ஓகே, பாருங்க, நல்லா ஸ்மெல்லே வந்து கொஞ்சம் பேடாக தான் வரும். ஓகே, இப்போ இந்த லிக்யூடை தான் நம்ம வந்து நம்மளுடைய பிளான்ட்டு கொடுக்க போகிறோம். ஆக்சுவலாக வாழைப்பூவில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. கால்சியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, எல்லாமே லாஸ்ட் அந்த மாதிரி எல்லா சத்துமே இதில் இருக்குது. நீங்கள் கூகுளோட டைப் பண்ணி பாருங்க. இது வந்து பல விதத்தில் வந்து நம்மளுடைய பிளான்ட்டுக்கு உபயோகமாக இருக்கும். ஃபெர்டிலைசர், அருமையான ஃபெர்டிலைசர், வீட்லேயே பண்ணக்கூடியது. வாங்க நம்ம இப்போ ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஆக்சுவலாக வந்து எப்படி ஸ்ப்ரே பண்ணணும்னா 1 லிட்டருக்கு 5 ml அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ ஸ்ப்ரே பண்ணலாம். இதாங்க அந்த லிக்விட் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க. இது அற்புதமான லிக்விடு, இது யூஸ் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம வந்து ஆக்சுவலாக அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், அதாவது 1 லிட்டருக்கு 5 ml அந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுங்க. நீங்கள் மீன் அமிலம் மற்ற ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணீங்களா அதே மாதிரி தான் 1 லிட்டருக்கு வந்து 5 ml நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் கூட போதும். இது வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்குண்டான இது. இதே நீங்கள் வந்து மண்ணோட ஊற்றணும், மண்ணில் வந்து கலந்து ஊற்றணும்னா நீங்கள் 10 ml ஒரு லிட்டருக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.